மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வீராவை வந்து விழுந்து விழுந்து சிரிக்க வச்சு சமாதானப்படுத்துகிறாப்புல நம்ம மாறன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வந்து வீராவுக்கு பொண்ணு பார்க்குறதுக்காக வந்து மாப்பிள்ளை ஃபோட்டோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து என் பொண்ணுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் நீ மாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு வந்து நீ செய்கிறது ரொம்ப தப்புன்னு வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் ஆளையே காணுமே, வந்துட்டியா, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யலான்னா நீ வந்துடுவி அப்படின்னு. இங்கே பாருங்கண்ணா, நான் மற்ற விஷயத்தில் எப்படி சொல்கிறேனோ இல்லையோ, ஒரு கல்யாண விஷயத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு நீ கேட்கணும். அதை கேட்காம நீ முடிவு எடுக்கக்கூடாது. அவள் சின்ன பொண்ணு, அவள் வந்து வேண்டான்னு தான் சொல்லுவான், நம்ம தான் புரிய வைக்கணும். வந்து மாப்பிள்ளையை பார்க்கட்டும், அதுக்கடுத்து எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரன் எந்திரிச்சு போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து யாரை கேட்டு நீ வந்து இந்த மாதிரி முடிவு பண்ணுற, இன்னும் வந்து பிருந்தாக்கு வந்து இப்போ ஸ்கூல் காலேஜு இதெல்லாம் படித்து முடித்து அவள் வேலைக்கு போகிற வரைக்கும் நான் வந்து வேலை செய்யணும், உன் கல்யாண கடனை அடைக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து என்னோடய வேலையெல்லாம் வந்து செஞ்சுக்க முடியும், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலை, அது இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு கதவை பட்டுன்னு அடிச்சிடறாங்க. வீரா வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறதுலேருந்து எல்லாமே எனக்கு தெரியும், அம்மா இங்கே பயந்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா, டெய்லி ராத்திரி போயிட்டு வர்றதுக்கெலாம், நீ முதல்ல புரிஞ்சுக்க, நீ யாரையா விரும்புறியா சொல்லு, நான் வேணால் வந்து அவங்கக்கிட்ட பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா பட்டுன்னு கதவை திறந்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட, ஆ தேவையில்லாமல் நான் யாரையும் விரும்பவும் இல்லை, விரும்ப போகிறதும் கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ எதை நினச்சி நீ பேசுகிறேன்னு தெரியும், இப்போ அடுத்தது அவனை பார்க்க தானே போவ, போ போ, நான் எப்படியும் கல்யாணத்தை நிப்பாட்டுறது வந்து நடத்தி வைக்காமல் விடமாட்டேன், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க கண்மணி. இந்த பக்கம் வந்து வீராவுக்கு வந்து ஃபோனை போடுறாப்புல மாறன் வந்து லேடிஸ் வாய்ஸில் பேசி மிமிக்ரி பண்ணுறாப்புல. நான் அக்கா அக்கா நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் வாங்க அக்கா, எனக்கு கொஞ்சம் உதவி ஆட்டோ வேணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துடுறாங்க வீரா. வந்ததுக்கப்புறம் சுற்றி முற்றி பார்த்தா இங்கே தானே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி பார்த்தா மாறன் வந்து அக்கா இங்கே தான் இருக்கேன் அக்கா, இங்கே இருங்க, அவசரப்பட்டு போயிடாதீங்க அப்படின்னு மிமிக்ரி வாய்ஸ் பண்ணோன்னே நீ தான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி என்னை தேவையில்லாமல் வம்புழுக்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நான் கூப்பிட்றேன் மாறன்னு இங்கே உன்னை பார்த்து பேசணும் அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுவியா, வரமாட்டேல்ல, அப்புறம் எதுக்கு, அதுக்காக தான் அப்படின்னோடனே சரி எதுக்கு வர சொன்னேன் அப்படின்னோடனே, அதுவா சும்மா வேறு ஒன்றும் இல்லை, என்னைய தான் நீ வந்து லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டியா, சரி உன்னை வெறுப்பேற்றலாம் அப்படின்ட்டு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னேன். சரி இப்போ பண்ணிட்டியா, நான் வந்து கிளம்பட்டுமா அப்படின்னு நான் வெறுப்பாயிட்டேன் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்ப போகிறாங்க. இரு ஏன் இவ்வளோ அவசரப்படுற அப்படின்னு சொன்னோன்னே சவாரி வந்து ஆட்டோவில் ஏறி வந்து கிளம்பி போயிடுறாங்க. சவாரி வந்தோடனே பின்னாடியே வந்து என்ன இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு போராடணும், அவன் மட்டும் அசால்ட்டாக போயிட்டா, சரி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் வந்துடுறாங்க. இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை, நானும் போனால் போகுது அப்படின்னு வீரா வந்து கோவப்படுறாங்க. நான் வந்து உங்கள் வீட்டில் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, நானும் போனால் போதும் பாவன்னு விட்டா அப்படின்னு. இதுக்கு மேலே என்ன, நீ தான் பிடிக்கலன்னு சொல்லிட்ட, அவங்க வீட்டை விட்டு ஆல்ரெடி பாதி நேரம் வீட்டை விட்டு வெளில தான் தூங்குறேன், என்ன அடுத்தது வீட்டை விட்டு கூட சேர்த்து நாலு அடி அடிக்க போகிறாங்க, வாங்கிட்டு போகிறேன், உனக்காக நான் இது கூட வாங்க மாட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏன் இப்படி இருக்க மாறா அப்படின்னு கேட்குறப்ப பின்ன ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து வீரா சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னு, ஆமாம் எனக்கு வந்து என் அக்கா வந்து மாப்பிள்ளை பார்த்தா நான் பிடிக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான், அவள் கூட என்கிட்ட சொல்லலை, நீ சொன்னல அப்படின்னோடனே, ஓ அப்போ உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்போ ஏன் உன் நிஜம்லேயே பிடிக்கலையா அப்படின்னு கேட்டால், எத்தனை தடவை கேட்டாலும் பிடிக்கலன்னு தான் சொல்கிறேன்ல அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு சான்ஸ் இருக்குங்கிற, ஆ அதெல்லாம் இருக்காது, கவலைப்படாத, கவலையே படாத வீரா, நீ வந்து என்னை வந்து மாறா உன்னை கட்டிக்க வைக்கிறேன் அப்படின்னு, என்னை கட்டிக்க அப்படின்னு நான் உன்னை சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது, நடக்கிறப்ப பார்த்துக்க, இப்போ கூட நான் நினச்சா சொல்ல முடியும், உன்னை ம மனசை மாற்ற முடியும் தெரியுமா அப்படின்னு. என்ன பண்ணுவேன் அப்படின்னு, என் அத்தைக்கிட்ட போயிட்டு நான் கண்ணை கசக்கி அழுது நான் லவ் பண்ணது வீராவை தான் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்க, உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னோடனே வீரா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நான் வரட்டுமா அப்படின்னோடனே, அப்பாடா நீ சிரிச்சிட்டியா, இப்போதைக்கு அது போகிறோம் அவன் அப்படின்னு சொல்லினோடனே கிளம்பி போகிறாங்க. அதே சமயத்தில் அடுத்த நாள் காலையில் வந்து மாப்பிள்ளை ஃபோட்டோ எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்தோடனே வீரா கிட்ட வந்து வர சொல்லி பார்த்து பேசுகிறாங்க ராமச்சந்திரன். இப்போதைக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா வள்ளி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவள் தான் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாள், அதுக்குள்ளே நீங்கள் ஏன் இவ்வளோ அவசரப்படுத்துறீங்க அப்படின்னு. அவள் சின்ன பொண்ணு அப்படி தான் சொல்லுவாள், நான் மாப்பிள்ளை வந்து நல்ல மாப்பிள்ளை நல்ல சம்பந்தம், அவங்கள வர சொல்கிறேன் நீ வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அலங்காரம் பண்ணி ரெடி ஆகுன்னு வீராவை வந்து உள்ளே ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. வீரா செம கடுப்பில் கண்மணியை பார்த்து கத்தி கண்ணாப்பண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு விருப்பம் இல்லை, பிருந்தா சூப்பராக இருக்கா மாப்பிள்ளைன்னொன்னே, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு பிருந்தாவை சொல்லிவிட்டு சத்தம் போடுறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் வீ இன்னும் ஆளை காணுமே வீராவை நினச்சி வந்து மாறன் தேடிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக பக்கத்தில் உள்ள ஸ்டாஃப் வந்து சொல்கிறாங்க, ஆனால் நீ வீராவை தானே தேடுற அப்படின்னோடனே, ஏ எப்படி நீ சொல்கிற அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேர் தான் லவ் பண்ணுற மாதிரி தெரியுதே அப்படின்னோடனே தலையில் ஒரு கொட்டு கொட்டி வேலை செய்ய சொன்னால் எங்களையே பார்த்து நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்ல வேலை போய் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இப்படி எல்லாம் கடையில் பேசுகிறது தெரிஞ்சால் என்ன முண்டு இல்லைன்னு பண்ணிடுவாளே, எப்படி தான் கண்டுபிடிச்சா, அவ்வளோ அப்பட்டமாவா தெரியுதுன்னு மாறன் யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.